Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல மொறு மொறுன்னு போண்டாவும் சட்னியும் ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதாவது டீ வைக்கிற டைமுக்குள்ளே நம்ம போண்டாவும் ரெடி பண்ணிக்கலாம். மாவு ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். சட்டுன்னு வீட்டில் இருக்கிற ரவையை யூஸ் பண்ணி நல்ல மொறு மொறுன்னு Bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். நல்ல சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்குங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக் இது, குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக குக்கிங் சோடா, பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவாங்க. ஈவனாக நம்ம சேர்த்த பொருளெல்லாம் கலந்து வரட்டும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இங்கே மொத்தமாக ஒரு 1/4 கப்பு தயிரும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டு நம்ம தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவோம். இந்த ரவை கொஞ்ச நேரம் ஊறணும். ஊறினா தான் சாஃப்டாகும். அதுக்கப்புறம் தான் நம்ம Bonda போட முடியும். ஸோ எல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவோங்க. அந்த ஊறிட்டுருக்கிற டைமில் நம்ம சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். இங்கே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, அடுத்ததாக ஒரு 2 பல் பூண்டு, இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்தது ஒரு சின்ன பீஸ் புளி, கூடவே 3 வரமிளகாய். நான் இங்கே சட்னி கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக செய்கிறேன். ஸோ 3 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 சேர்த்தா சரியாக இருக்கும். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த சட்னி கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டு நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக தாளிப்பு மிளகாய் 2 சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க, சுவையான சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது குயிக்காக பண்ணிடலாம். இது இந்த போண்டாக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே ரவை கலந்து ஊற வச்சுருந்தோம். இப்போ சட்னி ரெடி பண்ணிவிட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. பாருங்கள், ரவை நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம Bonda போடுறதுக்கு மாவு ரெடி. இதில் மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். நல்லா பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துருவோம். அடுத்தது பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, துருவின இஞ்சி 1 டீஸ்பூன் அளவுக்கு, கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருவோம். மாவு நம்மளுக்கு பிசையும் போதே தெரியும் எந்த அளவுக்கு அது சாஃப்டாகவும் லூஸாகவும் இருக்குன்னு. சப்போஸ் ரொம்ப டைட்டாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. அதாவது மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. லூஸாக இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும், ரொம்ப டைட்டாக இருந்தால் Bonda கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ பார்த்து அந்த கரெக்டான பக்குவத்தில் மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு இங்கே கரெக்டாக இருக்குது. நான் இதை Bonda போட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கையை ஈரம் பண்ணிக்கிட்டு ஓரத்திலிருந்து மாவை எடுத்து உருட்டி நம்ம சூடான எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு போண்டாவை போட்டு விடுங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு நல்லா அந்த ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுக்கணும். பாருங்கள், Bonda நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி மீதி இருக்க மாவுன்னு நம்ம போட்டு எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு instant bonda, ரவா Bonda ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது சட்னியோட பரிமாறி சுட சுட சாப்பிட்டா வாவ், செம்மையாக இருக்குங்க. இது ஒரு அருமையான ரெசிபி, குயிக்காக பண்ணிடலாம். அதாவது டீ வைக்கிற டைமில் நம்ம போண்டாவை ரெடி பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும், இல்லை ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, ஒரு குயிக்கான ஸ்நாக் வேணும்னு யோசிக்கும் போது இது நல்ல சாய்ஸுங்க. நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்க ரவையை எடுத்து போட்டு நம்ம இந்த Bonda செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.